ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னடா வேற ஒரு லொக்கேஷனில் இருக்கேனே அப்படின்ட்டு பார்க்காதீங்க. இது வந்து எங்கள் ஊரில் உள்ள கடற்கரை தான். நாங்கள் இருக்கிறது அந்த திருச்செந்தூர் பக்கத்தில் வீரபாண்டியப்பட்டினம் அப்படின்னு ஒரு கிராமம். அங்கே தான் அந்த கடற்கரை தான் இது. சரி, ஒரு நாளுமே இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு நாளுமே நாங்கள் வந்து அந்த போட்டில் நான்லாம் போனதே கிடையாது. சரி, அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துருந்தோமா, அப்போ சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் அவங்க அப்பா அண்ணன் எல்லாருமே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி கிளம்பியாச்சு. முதல்ல போட்டில் ஏறினோடனே ரொம்ப ஜாலியாக தான் ஏறினோம். எனக்கெல்லாம் ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்து போட்டில் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உட்காந்து எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் இது வந்து மெதுவாக போட்டு போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு. நிறைய பறவைகள் அப்படி கூட்டமாக அப்படி இப்படி இருந்தது. கொஞ்ச நேரத்தில் பின்னாடி திரும்பி பார்க்க ஒன்றுமே காணோம், ஊரையே காணோம், வெறும் கடல் மட்டும்தான் இருக்குது. ஒரே காற்று வேற. பல கற்பனை ஓட ஆரம்பிச்சிருச்சு மண்டையில். திடீர்னு இப்போ நமக்கு நீச்சல் வேற தெரியாதே, அதுக்கப்புறமா என்னெல்லாமோ கற்பனைகள், அப்படி எல்லாம் ஓ ஓன்ட்டு கத்தி. ஆனால் அவங்க அந்த அண்ணன்மார் வந்து ஒரு மூணு அண்ணன்மார் அது பாட்டுக்கு ஸ்டெடியாக நின்னாங்க. ஏன்னா அவங்க போட்டு தான், அவங்க வழக்கமாக அந்த மீன்லாம் பிடிக்க போவாங்கல்ல, அதனால அவங்களுக்கு வந்து ரொம்பவே அப்படியே அசால்ட்டாக இருக்கும். அப்படியே ஸ்டெடியாக நிற்கிறாங்க. எங்களுக்கு என்ன செய்யனே தெரில. அன்னைக்கு தான் முத முதல்ல போட்டில் ஏறி இருக்கோமா, பார்த்தா கீழே ஒரு ஓட்டை கிடக்கு. அது வழியாக தண்ணி அப்படியே அலை மாதிரி அடிச்சு அடிச்சு தண்ணி மேலே வருது கீழே போகுது, மேலே வருது கீழே போகுது, இந்த மாதிரி. அப்புறம் சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். நான் சின்ன பிள்ளைகள் சைடு வந்து எடுக்கலை, ஏன்னா அவங்களெல்லாம் சேஃபாக இந்த பக்கமாக நாங்கள் வந்து உட்கார வச்சுருந்தேன். நான் இருந்த சைடு இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் அதில் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க எல்லாத்தையும் நல்லா நடு மத்தியாக உட்கார வச்சு சேஃபாக வச்சாச்சு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் கொஞ்சம் பேர், இந்த பக்கம் கொஞ்சம் பேர், நடுவில் கொஞ்சம் பேர், அந்த மாதிரி இருந்தோம். நான் இருந்த சைடு வந்து இந்த பக்கம். இதில் வந்து உட்காந்துருந்தவங்களாம் ரொம்ப அசால்ட்டாக உட்காந்துருந்தாங்க. அவங்க எல்லாரும் நல்லா அந்த திண்டில் போட்டு அந்த திண்டு மாதிரி இருக்கும்ல, அதில் உட்காந்துருந்தாங்க. எனக்கு ஐயையோ சரிஞ்சா என்ன ஆகுறது, இப்படி நெகட்டிவாகவே நிறைய யோசனையாக வந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, நாங்கள் எங்கெல்லாம் போயிருக்கோம், இது வந்து சும்மா இது பக்கம் தானே, இந்தா இருக்குது பட்டணம், இந்த பட்டணத்துலேருந்து இந்த பக்கத்தில் வந்தாச்சு, நம்ம வந்து ரொம்ப தூரம்லாம் நம்ம தள்ளி போகல, சும்மா உங்களை வந்து போட்டில் ஏற்றி விட்டுட்டு அந்தால இறக்குறது தான், நீங்கள் தானே கேட்டீங்க அப்படின்னாங்க. ஆமாம், நாங்கள் தான் கேட்டோம், ஆனால் இப்படி இருக்கும்னு தெரியாத எங்களுக்கு அப்படின்னோம். சரி அப்படின்ட்டு அப்படியே போயாச்சு. அப்படியே போயிட்டு போயிட்டு அப்புறம் தான் உயிர் வந்தது. எப்படின்னா கொஞ்சம் அப்படி திரும்பி பார்க்கும்போது எப்பா பட்டணம் வந்துட்டு அந்தா பாருங்க தெரியுது அப்படின்ட்டு பார்த்தோம்னா பயங்கரம். ஆனால் வந்து அப்போ தான் யோசித்தோம், மீன் பிடிக்கும்போது எவ்வளோ அந்த மலைக்குள்ளேயும் கடலுக்கு தண்ணிக்குள்ளேயும் எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு இதில் மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க.
எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப புதுசு பார்த்துக்கோங்க. ஆனாலும் சரி போட்டில் ஏறி போயிட்டு வந்துட்டோமே அப்படின்ட்டு ஒரு சந்தோஷம்தான். ஒரு பக்கத்தில் ஒரு சந்தோஷம்தான், இன்னொரு பக்கத்தில் ஒரு மாதிரி போன உயிர் அப்பாடா திருப்பி வந்துட்டு அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஆனால் ஏன்னா ரொம்ப தூரம்லாம் போகலல்ல, சும்மா கொஞ்சம் பக்கத்தில் போனதுக்கே இப்படி ஒரு ரணகளம்.
நாங்கள் போட்ட சத்தத்தை மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன். அந்த பக்கம் யார் இருந்தாலும் நாங்கள் போட்ட சத்தத்துலையே பயம் இல்லாதவங்களுக்கு கூட தானாக பயம் வந்துடும் போல். அவ்வளோ ஒரு சத்தம். அந்த மாதிரிலாம் நாங்கள் போட்டிருக்க சத்தத்தை பார்த்துட்டு ஏன் இப்படி கத்துறீங்கன்னு மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த சத்தம் போட்டதுனால தான் கொஞ்சம் மனசு வந்து அப்படியே என்ன சொல்ல, ஆ சரி சரி அப்படின்ட்டு அப்படியே போச்சு. ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கொஞ்சம் திக்குன்னு இருந்துச்சு, அவ்வளவுதான். யாரெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கோ அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஆனால் உண்மையிலே ரொம்ப புதுசு பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ஒரு மாதிரி புது எக்ஸ்பீரியன்ஸ், அதை வார்த்தையால் சொல்லவே முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு போட்டில் கொஞ்சம் மீன், நண்டு இதெல்லாம் வந்துச்சா, அதை அப்படியே ரெண்டு மூணு பேர் அப்படியே வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து மெதுவாக டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் கடற்கரையிலேருந்து கிளம்பிட்டோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலே எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப ஒரு நல்ல அனுபவம் பார்த்துக்கோங்க. அப்பாடான்னு இருந்தது எனக்கு மொத்தத்தில். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் கடைசியாக சேஃபாக வந்து சேர்ந்து நல்ல மாதிரியாக வந்து சேர்ந்துட்டோம். அவ்வளவுதான். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோவில் நிறை குறைகள் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.